கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைக்கு நம்ம பார்க்க போறது, ஆபிரகாமுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். உன்னுடைய சந்ததியை வானத்து நட்சத்திரத்தை போலவும் பூமியின் தூளை போலவும் நான் பெருக பண்ணுவேன். ஆபிரகாமுக்கு தொண்ணூத்தி ஒன்பது வயசாகுது. சாராள் அவங்கள விட பத்து வயது குறைவு. சாராளுடைய கர்ப்பம் செத்து போய்விட்டது. அப்படின்னா என்ன அர்த்தம்? செயல்பட இல்லை. அங்கு ஆபிரகாமுக்கு பயம் வருது. என்ன, அதுக்கு முந்தின அதிகாரத்துல வாசிச்சீங்கன்னா ஒரு நாலு ராஜாவை எதிர்த்து சண்டை போட்டு அவர் லோத்தை என்ன செஞ்சிருப்பாரு? மீட்டு கொண்டு வந்திருப்பார். தன்னுடைய சூழ்நிலை அவர் பார்ப்பார். தேவனுடைய வாக்குத்தத்தம் நிறைவேறுகிறதற்கான சூழலே அங்க என்ன இல்லை, கிடையாது. அவருக்கு தரிசனமாகி தேவன் என்ன சொல்லுவார் அப்படின்னா, பயப்படாதே, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன். உன் சூழலை பார்த்து நீ என்ன செய்யாத, பயப்படாத. உன்னை பார்த்து நீ பயப்படாத. சாராளுடைய கர்ப்பத்தின் அடிப்படையில உனக்கு அந்த வாக்குத்தத்தத்தை நான் என்ன செய்யல, தரல. உன் சரீர பலத்தின் அடிப்படையில உனக்கு அந்த வாக்குத்தத்தத்தை என்ன செய்யல, தரல. நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், இதன் அடிப்படையில உனக்கு நான் என்ன செஞ்சிருக்கிறேன், கொடுத்திருக்கிறேன். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. மறுபடி சொல்றேன், சாராளுடைய கர்ப்பத்தின் அடிப்படையில அந்த வாக்குத்தத்தம் என்ன செய்யப்படல, கொடுக்கப்படல. ஆபிரகாமுடைய பலத்தின் அடிப்படையில அது என்ன செய்யப்படல, கொடுக்கப்படல. கர்த்தருடைய வல்லமையின் அடிப்படையில் அது என்ன செய்யப்பட்டிருக்கு, கொடுக்கப்பட்டிருக்கு. நான் சர்வ வல்லமையுள்ள தேவன். அந்த நாலு ராஜாவை நினைச்சு நீ பயப்படுறியா? நானே உனக்கு கேடகம். உனக்கு ஒரு கேடகத்தை தாரேன்னு அவர் சொல்லல, நானே உனக்கு ஒரு கேடகம். போர்ல ராணுவ வீரர்களுக்கு கேடகம் எதுக்கு கொடுத்திருப்பாங்க? எதிரி நாட்டு வீரர்கள் தாக்காமல் இருக்கிறதுக்கு, அதை தற்காத்து கொள்றதுக்கு என்ன செய்வாங்க, கொடுப்பாங்க. இந்த கேடகத்தை பிடிச்சுக்கிட்டா எந்த ஆயுதமும் வந்து அந்த வீரரை என்ன செய்யாது, தாக்காது. இங்க கர்த்தர் சொல்றாரு, ஆபிரகாமுக்கு கர்த்தரே கேடகமா. அப்படின்னா என்ன அர்த்தம்? எந்த தீங்கா இருந்தாலும் ஆபிரகாம்கிட்ட வரணும்னா அது கர்த்தரை தாண்டி தான் அவர்கிட்ட என்ன செய்யணும், செல்ல வேண்டும். நானே உனக்கு பரிசாக இருக்கிறேன். தமிழ்ல பலன் இருக்கும், ஆங்கிலத்துல பரிசுன்னு இருக்கும். உனக்கு குழந்தை இல்லைன்னு கவலைப்படுறியா? நானே உனக்கு பரிசு. கர்த்தரே அங்க பரிசாக போனால் அதுல என்ன குறை இருக்க முடியும்?
வேலை வேணும் அப்படிங்கிற ஒரு பரிசை நீங்க கேட்டு நிக்கலாம். சுகம் வேணும்னு ஒரு பரிசை கேட்டு நீங்க நிக்கலாம். விடுதலை வேணும்னு ஒரு பரிசை நீங்க கேட்கலாம் தேவன் கிட்ட. எனக்கு நிம்மதி வேணும்னு ஒரு பரிசு கேட்கலாம். என்னோட பொருளாதார பிரச்சனை சரியாகணும்னு நீங்க கேட்கலாம். மொத்த பரிசான கர்த்தரே யாருக்குள்ளதான் இருக்கிறாரு? நமக்குள் இருக்கிறார். அப்ப எந்த பரிசுல குறை வர முடியும்? அதுதான் அவர் சொல்றாரு, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன். ஏன் பலத்தின் அடிப்படையில உனக்கு அந்த வாக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கிறது. நானே உனக்கு பரிசாக இருக்கிறேன். இதை ஆபிரகாம் விசுவாசித்தார், அது அவருக்கு நீதியாக எண்ணப்பட்டது. அங்க கர்ப்பம் சரியாச்சுதா இல்லையா? அது சாராளோட பிரச்சனை கிடையாது. ஆபிரகாமுக்கு பலம் வந்துதா இல்லையா? அதுவும் ஆபிரகாமோட பிரச்சனை கிடையாது. குழந்தைய கொடுக்க வேண்டியது யாரோட பிரச்சனை? தேவனுடைய வல்லமை. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. உங்க சூழ்நிலைகளின் அடிப்படையில, உங்க பலவீனத்தின் அடிப்படையில, உங்க பிரச்சனைகளின் அடிப்படையில உங்களுக்கு அவர் அந்த வார்த்தையை கொடுக்கல. அவருடைய வல்லமையின் அடிப்படையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய இயல்பின் அடிப்படையில கொடுக்கப்பட்டிருக்கு. அவர் யார் என்பதின் அடிப்படையில் கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? மனிதர்கள் மாறலாம். மனிதர்கள் மாறக்கூடியவர்கள். ஒரு நேரம் ஒண்ணு சொல்லுவாங்க, இன்னொரு நேரம் இன்னொன்னு சொல்லுவாங்க. ஒரு நேரம் நான் செய்யறேன்பாங்க, இன்னொரு நேரம் செய்யணும்னு நினைச்சா கூட அவங்களுக்கு செய்ய முடியாத சூழல் இருக்கலாம். ஆனால் தேவன் மாறாதவர். ஏன்னா அவருடைய இயல்பு மாறாத இயல்பு. இயல்புனா என்ன தெரியுமா? அவரோட சுபாவமே அதுதான், அது மாறாது. அவர் சொன்னா சொன்னதுதான். அவருடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் அவருக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அதை தாண்டி வேற ஒண்ணும் கிடையாது. இயேசுவின் தழும்புகளால் நீங்கள் குணமானீர்கள்னா நீங்க குணமானீர்கள் தான். அதை பெற்றுக்கொள்ளலைன்னா பிரச்சனை நம்ம கிட்டயே தவிர அவர்கிட்ட கிடையாது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும் அப்படின்னா அந்த ஜெயிக்கக்கூடிய இயல்பு உங்களுக்குள்ள இருக்குது. அந்த வெற்றியை கொடுக்கக்கூடிய ஆவியானவர் உங்களுக்குள்ள இருக்கிறார். நம்ம ஜெயிக்கல அப்படின்னா அவரை எப்படி வெளி கொண்டு வரணும் நமக்கு என்ன செய்யல தெரியல. பிரச்சனை நம்ம கிட்டயே தவிர அவர்கிட்ட கிடையாது. ஒரு டேங்க்ல ஃபுல்லா நல்ல தண்ணி இருக்கு. நீங்க டேப்பை திறக்கிறீங்க, நல்ல தண்ணி வருமா உப்பு தண்ணி வருமா? என்ன தண்ணி வரும்? என்ன இருக்குதோ அதுதான் என்ன செய்யும், வரும். நம்ம தேவனுக்கு ஒரு நாமம் இருக்கு, ஒரு பெயர் இருக்கு, யெகோவா ராஃபா. அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? சுகம் தருபவர். அதாவது அவருடைய இயல்பே சுகம் தருகின்ற இயல்பு.
இயல்புனா நான் மறுபடியும் உங்களுக்கு புரிய வைக்கிறேன். ஒரு பசுமாடை நீங்க எவ்வளவுதான் பயிற்சி செஞ்சாலும் அது மாமிசம் சாப்பிடுமா? சாப்பிடுமா? ஏன் சாப்பிடாது? அதோட இயல்பு அது. நீங்க எவ்வளவு பயிற்சி கொடுத்தாலும், எவ்வளவு அடிச்சாலும், எவ்வளவு பட்னி போட்டாலும் அது மாமிசம் என்ன செய்யாது, சாப்பிடாது. ஏன்னா அதோட இயல்பு அது. அது மாமிசம் சாப்பிடணும்னா அதோட இயல்பு என்ன செய்யணும்? மாற்றப்படணும். அது போல ஏகோவா ராஃபா அப்படிங்கிறது தேவனுடைய இயல்பு. அது சுகம் தருபவர். அவருடைய இயல்பே என்னதுதான்? சுகம் தருபவர் தான். இந்த இயல்புக்கு மாறாக அவர் எப்படி உங்களுக்கு நோய் கொடுக்க முடியும்? ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. Jehovah Tsidkenu, அது ஒரு நாமம். அவர் நீதியுள்ளவர். யாருமே சொல்ல முடியாது என் வாழ்க்கையில தேவன் அநியாயம் செய்திருக்கிறார் என்று. அவர் யாருக்கும் அநியாயம் செய்யறது இல்ல. அவரை குறிச்சு அறியாம இருப்போம் நம்ம, அவருக்கு இடம் கொடாமல் இருப்போம். எல்லோருக்கும் அவர் நீதியுள்ளவர். யாருமே சொல்ல முடியாது நான் அவரை அறியவில்லை, அவர் எனக்கு கொடுக்கல. இல்லை இல்லை, அதை நீங்க வேண்டான்னு நீங்க தள்ளி இருப்பீங்க, அவ்வளவுதான். அவர் நீதியுள்ளவர், அது அவருடைய இயல்பு. அவர் உண்மையுள்ளவரா, அதுவும் அவருடைய இயல்பு தான். எதுக்கு தெரியுமா உண்மையுள்ளவர்? நீங்க நல்லவங்களா கெட்டவங்களாங்கிறது இல்ல, அவர் வார்த்தைக்கு அவர் எப்படி இருக்கிறாரு? உண்மையுள்ளவராக இருக்கிறார். யெகோவா ஷாலோம் அப்படின்னா சமாதானம் தருபவர். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அவருடைய இயல்பே சமாதானம் தான். அவர்கிட்ட கலகம் கொடுக்கிற இயல்பு கிடையாது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. எவ்வளோ பெரிய தெய்வத்தை நம்ம தெய்வமாக பெற்றிருக்கிறோம் இல்லையா? ஒரு இடத்துல கலகம் இருக்குன்னா அதுக்கு காரணம் கர்த்தர் கிடையாது. ஏன்னா அவருடைய இயல்பே என்னது? சமாதானம். இயேசு கிறிஸ்துக்கு ஒரு பெயர் சொல்லப்பட்டிருக்கும், சமாதான பிரபு. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அவருடைய வல்லமையின் அடிப்படையில் அவர் வார்த்தையை கொடுத்திருக்கிறார். அவருடைய இயல்பின் அடிப்படையில் அவர் வார்த்தை என்ன செய்திருக்கிறார்? கொடுத்திருக்கிறார். இயேசுவின் தழும்புகளால் நீங்கள் குணமானீர்கள்னா அந்த சுகம் உங்க ஆவியில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த சுகத்தை உங்க சரீரத்துல கொடுக்கிறதுக்கு ஆவியானவர் உங்களுக்குள் இருக்கிறார். கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பின வல்லமையுள்ள ஆவியானவர் நமக்குள் இருக்கிறாரா? மரணத்துக்கு ஏதுவான சரீரத்தை உயிர்ப்பிக்கிறதுக்காக அவர் என்ன செய்யறாரா? இருக்கிறார். உங்க நோயிலிருந்து உங்களுக்கு சுகத்தை கொடுப்பதற்காக, உங்க பலவீனத்திலிருந்து உங்களுக்கு பலத்தை கொடுப்பதற்காக, உங்க வாழ்க்கையில உங்க பிரச்சனையில உங்களை மேற்கொள்ள செய்வதற்காக, உங்களை வெற்றி பெற செய்வதற்காக, உங்க மூலமாக அவரை வெளிப்படுத்துவதற்காக அவரை அறியாத ஜனங்கள் மூலம் எப்படி அறிந்து கொள்ளுவாங்கன்னா, உங்க மூலம் அவருடைய வல்லமை வெளிப்படும் போதுதான் அவங்க என்ன செய்வாங்க, அறிந்து கொள்ளுவாங்க. அவரை வெளிப்படுத்துகிற ஒரு பாத்திரமாக நாம் இருக்கிறோம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஒரு சாட்சி ஒன்று சொல்றேன். ஒரு சகோதரன், இப்போ சமீபத்துல தான் அவரை பார்த்தேன். இந்த சத்தியம் அறிகிறதுக்கு முன்னாடி குடிப்பழக்கம் இருந்தது அவருக்கு. இன்னும் நிறைய காரியங்கள் சொன்னாங்க. இந்த சத்தியத்தை அறிந்து கொள்ளும் கொள்ள அவங்க வாழ்க்கையில ரொம்ப மாற்றம். ரொம்ப எளிமையா ரொம்ப ஈஸியா சொல்றாங்க, குடிப்பழக்கம் என்னை விட்டு போயிட்டு. ஐயோ, இது ஒரு பெரிய சாட்சியே, இதை கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன் அப்படின்னு நான் கேட்டேனா. குடிப்பழக்கம் என்னை விட்டு போய்விட்டது. அவருக்கு திடீர்னு சொல்லி பக்கவாதம் வந்துதான் அந்த சகோதரனுக்கு. அவங்களுடைய மனைவி, அவங்களுடைய சகோதரிகள் எல்லாருமே இந்த சத்தியத்துல தான் இருக்கிறாங்க. பக்கவாதம் வரும்போது இந்த சத்தியத்தை போட்டு விட்டுருவாங்களாம். போட்டு விட்டுட்டு அந்த வார்த்தைகளை சொல்லிக்கிட்டே இருந்தாங்களாம் அந்த சகோதரன். அவங்க தங்கச்சி என்கிட்ட சொன்ன சாட்சி என்னன்னா, எங்க அண்ணனை எவ்வளவு நேரம் விசுவாச அறிக்கை சொல்ல வச்சாலும் எங்க அண்ணன் என்ன செய்வான், சொல்லுவான், சொல்லிக்கிட்டே இருப்பாங்களாம். டாக்டர் கிட்ட ஒரு தடவை தான் போனாங்களாம். வார்த்தை அதிகமாக அங்கு போகிறது. அதை கேட்க கேட்க பக்கவாதத்திலிருந்து வெளியில வந்துட்டாங்களாம். டாக்டர் ஒரு தடவை உங்களோட பிரெயின் இறந்து போயிட்டு, உங்க மூளை என்ன செஞ்சிருச்சு, மூளை ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மூளை ஸ்ட்ரோக்கா இறந்து போயிட்டா, அந்த ரெண்டுல ஏதோ ஒண்ணு சொன்னாங்க. அதுக்கும் அவங்க என்னதான் செஞ்சாங்களாம், சத்தியத்தை கேட்டாங்களா, சத்தியத்தை பேசினாங்களா, அதுல இருந்து வெளியில என்ன செஞ்சுட்டாங்களா, வந்துட்டாங்களாம். இதெல்லாமே ஒரு மூணு நிமிஷத்துல சொன்னாங்க இந்த சாட்சி. அப்ப கேட்டேன், உங்களுக்கு இந்த சத்தியம் புரியுதா, நீங்க எதுல இருந்து வெளியில வந்திருக்கிறீங்கிறது உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு கேட்டேன். புரிய போய் தானே உங்ககிட்ட நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.